வாங்க சார், அனைவருக்கும் வணக்கம். அடுத்த உழவன் ரியல் எஸ்டேட்டில் நம்ம ஒரு சூப்பரான ஒரு சைட் ஒன்று பார்க்குறோம். இது மொத்தம் எவ்வளோ இடம்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் முப்பது சென்ட்டுங்க. ஆமாம், சூப்பரான ஒரு சைட்டுங்க. சாயில் வந்து சூப்பரான ஒரு சாயில். ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா இந்த சைட்டை வந்து கண்டிப்பாக சூப்பராக வந்து விரும்பலாம். இது வந்து சை சைட்டோடைய ஃபேஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிழ மேற்கு இருக்குது. ஆமாம், கிழக்கு மேற்கு அந்த மாதிரி ஃபேஸில் வந்து இந்த சைட் வந்து இருக்குங்க. கிணறு இது ஏன் பச்சை கலரில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் எல்லாம் செடியெல்லாம் இருக்கிறதுனால அந்த செடியெல்லாம் விழுந்து அந்த மாதிரி பச்சையாக இருக்குது. ஒரு தடவை ஃபுல்லாகவே நல்லா ஓட்டிட்டோம் அப்படின்னு சொன்ன தண்ணியை ஃபுல்லாகவே ஓட்டிகிட்டு இருக்கோம். ஓட்டிட்டோம்னா அது கரெக்டாக அந்த தண்ணியோட கிளியரன்ஸ் வந்து வந்துடும். இல்லைனா அந்த சைடில் இருக்கிற செடியெல்லாம் க்ளீன் பண்ணோம்னா நமக்கு சூப்பராக வந்துடும் சார். மூணு ஏக்கர் முப்பது சென்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா கடலக்காய், உளுந்து அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. ஏன்னா இப்போதைக்கு வந்து மழை டைம் இல்லைங்க இல்லையா, அதனால் வந்து பக்கத்தில் எல்லாமே நெல் விவசாயம் அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் வந்து கடலக்காய், உளுந்து அந்த மாதிரி வந்து போட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணணும்னா விரும்பினா கூட இந்த வந்து கண்டிப்பாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாம். இந்த சைட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மேல்மருவத்தூர்லேருந்து கரெக்டாக ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த சைட் வந்து இருக்குங்க. ஆமாம், மேல்மருவத்தூர்லேருந்து வந்தவாசி போகிற ரூட்லேருந்து நமக்கு கரெக்டாக அந்த வந்தவாசி போகிற ரூட்டில் அந்த டபுள் ரோட்லேருந்து நமக்கு ஒரு கிலோமீட்டர்லேயே இந்த சைட் வந்து வந்துருங்க. அந்த அந்த ரோடு வந்து நான் கண்டிப்பாக காட்டுறேன் உங்களுக்கு பாருங்கள். ஆனால் இந்த சைட்டுக்கு வரதுக்கான ரோடு வந்து மண் ரோடு தான். ஆமாங்க, பண் ரோ மண் ரோடு இருக்குது, ஃப்ளாட் ரோடு இருக்குது. ஆ பாருங்கள், அந்த வீடு இருக்கு இல்லையா, அதுதாங்க நமக்கு டபுள் ரோடு போகிற வழி. அந்த டபுள் ரோடு வந்து ஜஸ்ட் இவ்வளோ தூரத்தை பார்த்தோம்னா நமக்கு ஒரு கிலோமீட்டர் கூட வராது. ஆமாம், ஒரு சென்ட்டின் விலை பதினெட்டாயிரம். ஆமாங்க, நெகோசியபிளான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நெகோசியபிள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஃபைனலான ரேட்டு தான் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதில் கண்டிப்பாக இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா முன்னாடி நான் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறேன். கரெக்டாக இந்த சைட்டில் இருந்து தாம்பரம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் வருங்க. ஆமாம், Trichy to Chennai, Trichy to Chennai அந்த பைபாஸ் இருக்கு இல்லைங்களா, அதான் மேல்மருவத்தூர். அந்த இடத்துல கரெக்டாக இருந்து பார்த்தோம்னா நமக்கு ஒரு பன்னெண்டு கிலோமீட்டரில் இந்த சைட்டு வந்து வந்துருங்க. இந்த சைட்டு வந்து பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்லா பிடிக்கும். ஏன்னா சாயில் அந்த மாதிரி ஒரு சாயில், கிணத்துல வந்து நல்லா சூப்பரான ஒரு தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு கிணறு. அது இல்லாமல் ஈஸ்ட் கிழக்கு மேற்கில் இருக்கக்கூடிய சைட்டுங்க இது. ஆமாங்க, இதில் இந்த சைட்டுக்கு கொஞ்சம் தூரம் அந்த ஒரு கிலோமீட்டர் தூரம் சொன்னீங்களா, அதுக்கு முன்னாடி பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய க பெரிய இதில் வந்து லேஅவுட் போட்டிருக்காங்க. பக்கத்துலேயே வீடு கட்டியிருக்காங்க. இதுக்கு பக்கத்துலேயே வந்து கோழி பண்ணை, வீடு அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. நம்ம வீடு கட்டிட்டு தங்கணுன்னா கூட இது வந்து களம், அதாவது பொதுவான அந்த இது இதுதாங்க அந்த மண் ரோடு. இந்த வழியாகவும் வந்து அந்த சைட்டுக்கு இந்த சைட்டுக்கு வரலாம். நான் ஃப்ளா அந்த நம்ம மெயின் ரோடு ஃப்ளாட் வழி இருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வழியாகவும் இந்த சைட்டுக்கு வந்து வரலாங்க. ஆமாங்க, அவ்வாறு சைட்டு வந்து சூப்பராக ஒரே ஸ்கொயராக இருக்கும். இந்த சைட்டு பிடிச்சிருந்துன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் கூட்டிகிட்டு வந்து சைட்டை காட்டுறோம். ரைட்டுங்களா? ஒரு சென்ட்டின் விலை பதினெட்டாயிரம். பாருங்கள், சைட்டு வந்து ஒரே ஸ்கொயராக இருக்கும். நன்றி.